அண்மை செய்தி, சேலத்தில் edappadi பழனிசாமியை நேரில் சந்தித்தார் பாஜக மாநில தலைவர் Nainar நாகேந்திரன். தொடர்பான அண்மை செய்தியை பார்த்துக் கொண்டிருக்கிறோம். சேலம் நெடுஞ்சாலை நகரில் இருக்கக்கூடிய edappadi பழனிசாமியின் இல்லத்திற்கு நேரில் வருகை தந்த பாஜக தலைவர் Nainar நாகேந்திரன் அவரை சந்தித்து பேசியிருக்கிறார். கூட்டணி வியூகங்கள் குறித்தும் மேலும் டெல்லி சென்று அமித்ஷாவை சந்தித்தது தொடர்பாக EPS மற்றும் Nainar நாகேந்திரன் இடையே பல்வேறு விஷயங்கள் குறித்து இந்த சந்திப்பு நடைபெற்றதாக தகவல் வெளியாகியிருக்கிறது. இது குறித்த கூடுதல் விவரங்களை செய்தியாளர் சுதன் வழங்க நாம் கேட்கலாம். வணக்கம் சுதன், கூடுதல் விவரங்கள்.
சட்டமன்ற தேர்தலை முன்னிட்டு தற்போதைய தேர்தல் களம் என்பது சூடுபிடிக்க துவங்கியுள்ளது. குறிப்பாக அதிமுக பொதுச் செயலாளர் edappadi பழனிசாமி கடந்த ஜூலை மாதம் 7ஆம் தேதி துவங்கி தமிழகம் முழுவதும் மக்களை காப்போம் தமிழகம் மீட்போம் என்கிற பெயரில் எழுச்சி பயணம் மேற்கொண்டு வருகிறார். தற்போது வரை 150க்கும் மேற்பட்ட தொகுதிகளில் சுற்றுப்பயணம் மேற்கொண்டுள்ளார். இந்த நிலையில் சேலம் நெடுஞ்சாலை நகரில் தங்கி இருக்கக்கூடிய அதிமுக பொதுச் செயலாளர் edappadi பழனிசாமியை சேலம் வந்துள்ள பாஜக மாநில தலைவர் Nainar நாகேந்திரன் மற்றும் தமிழக மேலிட பார்வையாளர் அரவிந்த் மேனன், பாஜக மாநில துணைத் தலைவர் KP Ramalingam உள்ளிட்ட நிர்வாகிகள் தற்போது அவரை அவரது இல்லத்தில் சந்தித்து உரையாற்றி வருகிறார்கள். அண்மையில் டெல்லி சென்ற edappadi பழனிசாமி உள்துறை அமைச்சர் அமித்ஷாவை சந்தித்துவிட்டு வந்த பிறகு தற்போது இந்த நடைபெறக்கூடிய இந்த சந்திப்பு என்பது அரசியல் வட்டாரத்தில் ஒரு மிகுந்த எதிர்பார்ப்பை ஏற்படுத்தி இருக்கிறது. குறிப்பாக கடந்த நாடாளுமன்ற தேர்தலின் போது பாஜக கூட்டணியிலிருந்து அதிமுக விலகியது. அதன் பிறகு அதிமுக பாஜகவுடன் எப்போதும் கைகோர்க்காது என edappadi பழனிசாமி தெரிவித்திருந்தார். இந்த நிலையில் இந்த சட்டமன்ற தேர்தலில் மீண்டும் பாஜகவுடன் இணைந்து அதிமுக இந்த தேர்தலை சந்திக்கிறது. அதிமுக பாஜகவுடனான இந்த கூட்டணி குறித்து தமிழகத்தில் பல்வேறு தரப்பினரும் பல்வேறு விமர்சனங்களை தெரிவித்த வண்ணம் இருக்கிறார்கள். குறிப்பாக அண்மையில் சேலத்திற்கு வருகை தந்திருந்த காங்கிரஸ் கட்சியின் மாநில தலைவரும் கூட அதிமுக பாஜகவுடன் கூட்டணியாக துணை நிற்கவில்லை, பாஜகவுடன் இணைந்தே விட்டது என்கிற கடுமையான விமர்சனங்களையும் முன்வைத்திருந்தார். அதே போல அண்மையில் edappadi பழனிசாமி டெல்லி சென்று அமித்ஷாவை சந்தித்த போதும் கூட பல்வேறு விமர்சனங்களும் எழுந்திருந்தது. குறிப்பாக அவர் மூத்த நிர்வாகிகளுடன் அமித்ஷாவை சந்தித்து உரையாற்றிய பிறகு அவர் மீண்டும் தனியாக ஒரு 10 நிமிடம் அமித்ஷாவுடன் உரையாற்றினார். அவர் தனியாக அமித்ஷாவுடன் என்ன உரையாற்றினார், அப்போது எது குறித்தான கலந்துரையாடல்கள் இருந்தது என்பது குறித்து பல்வேறு எதிர்பார்ப்புகளும் நிலவி வந்தது. அது மட்டுமில்லாமல் அவர்கள் இருவரும் தனியாக பேசியது குறித்து பல்வேறு விமர்சனங்களும் காங்கிரஸ் திமுக உள்ளிட்ட பல்வேறு கட்சிகளால் முன்வைக்கப்பட்டு வந்தன. இந்த நிலையில் அமித்ஷாவுடன் சந்திப்புக்கு பிறகு தமிழகம் வந்து edappadi பழனிசாமியுடன் பாஜக மாநில தலைவர் Nainar நாகேந்திரன் தற்போது சந்தித்திருப்பது கட்சி வட்டாரத்தில் ஒரு பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது என்றே கூறலாம். குறிப்பாக இந்த சந்திப்பின் பொறுத்தவரை எதிர்வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலை குறித்து கலந்துரையாட வாய்ப்பிருப்பதாகவே எதிர்பார்க்கப்படுகிறது. குறிப்பாக 150க்கும் மேற்பட்ட தொகுதிகளில் edappadi பழனிசாமி சுற்றுப்பயணத்தை முடித்திருக்கக்கூடிய நிலையில் மீதம் இருக்கக்கூடிய தொகுதிகளில் அடுத்த கட்ட சுற்றுப்பயணத்தை எந்த வகையில் முன்னெடுத்து செல்ல வேண்டும், இதில் கூட்டணி கட்சிகளுடைய பங்களிப்பு எந்த வகையில் இருக்க வேண்டும் என்பது குறித்து இந்த கூட்டத்தில் தற்போது ஆலோசிக்கப்படலாம் என கூறப்படுகிறது. அதே போல தற்போது அதிமுக பாஜக கூட்டணி குறித்து பல்வேறு விமர்சனங்கள் எழுந்து வரக்கூடிய நிலையில் இந்த விமர்சனங்களை எல்லாம் கடந்து மக்களை சந்தித்து மக்கள் பிரச்சனைகளை முன்வைத்து எதிர்வரக்கூடிய தேர்தலில் மக்களை பெரும் ஆதரவோடு தேர்தலில் வெற்றி பெறுவதற்கு என்ன மாதிரியான நடவடிக்கைகளை தற்போது மேற்கொள்ள வேண்டும். அதே போல தற்போது பாஜகவுடன் அதிமுக கூட்டணியில் இணைந்த பிறகு ஏற்கனவே பாஜக கூட்டணியில் அங்கம் வகித்திருந்த டிடிவி தினகரன் அதே போல OPS தரப்பினர் கூட்டணியிலிருந்து விலகியிருக்கிறார்கள். இந்த நிலையில் கூட்டணிக்கு வலு சேர்க்கும் வகையில் வேறு எந்த கட்சிகளை கூட்டணியில் இணைக்கலாம் என்பது குறித்தான கருத்துக்களும் இந்த ஆலோசனையில் மேற்கொள்ளப்படுவதாக தற்போது தகவல் கிடைக்கப்பட்டிருக்கிறது. இதற்கிடையே தமிழக வெற்றி கழக தலைவர் விஜயும் தற்போது ஒரு பக்கம் தேர்தல் பிரச்சாரத்தை துவங்கி இருக்கிறார். இதற்கிடையே தற்போது இந்த தேர்தல் களம் என்பது பரபரப்பாக இருக்கக்கூடிய சூழ்நிலையில் மக்களை தங்கள் பக்கம் திருப்புவதற்கு என்ன மாதிரியான யுக்திகளை கையாள வேண்டும் என்பது குறித்தும் இந்த கூட்டத்தில் ஆலோசிக்கப்படுவதாக தெரிகிறது. ஏற்கனவே இன்று காலை சேலத்தில் ஒரு மாரத்தான் போட்டியில் பங்கேற்பதற்காக வருகை தந்த Nainar நாகேந்திரன் திமுக ஆட்சியில் நிலவக்கூடிய அவலங்கள் குறித்து அவர் குற்றச்சாட்டை முன்வைத்திருந்தார். அதனைத் தொடர்ந்து தற்போது அதிமுக பொதுச்செயலாளர் edappadi பழனிசாமியை அவருடைய இல்லத்தில் அவர் சந்தித்து உரையாற்றி வருகிறார். எதிர்வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலில் அதிமுக பாஜக கூட்டணி எந்த வகையில் பணியாற்ற வேண்டும், இந்த கூட்டணியில் மேற்கொண்டு யாரையெல்லாம் இணைக்கலாம், யார் கூட்டணியில் இணைத்தால் கட்சி கூட்டணி இன்னும் மேலும் வலுப்பெறும், வெற்றி வாய்ப்பு அதிகரிக்கும் என்பது குறித்தான பல்வேறு கருத்துக்கள் இந்த ஆலோசனையின் போது ஆலோசிக்கப்படலாம் என எதிர்பார்க்கப்படுகிறது.
கூடுதல் விவரங்களுக்கு நன்றி சுதன்.